லேடி சூப்பர் ஸ்டார்னு போட சொல்லி டார்ச்சர் செய்தார். நயன்தாராவின் சுயரூபத்தை உடைத்த பிஸ்மி. தென்னிந்திய சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை நயன்தாரா பற்றிய விஷயங்கள் தற்போது ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வருகிறது. தனுஷ் பிரச்சனையை தொடர்ந்து நயன்தாரா சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் 3 குரங்குகள் என்னை பற்றிய பேசி சம்பாதித்து வருவதாகவும் 50 வீடியோக்களில் 45 வீடியோவில் என்னை பற்றி மோசமாக பேசி வருவதாகவும் கூறி பேட்டியளித்தார். அதுவும் பிரபல பத்திரிகையாளர்கள் பிஸ்மி, அந்தணன், சக்திவேல் போன்றவர்களை தான் சொல்கிறார் என்று கூறப்பட்டு வந்தது. இதற்கு பிஸ்மி, அந்தணன், சக்திவேல் மூவரும் பதிலடி கொடுத்து வந்தனர். இந்நிலையில் பிஸ்மி அளித்த பேட்டி ஒன்றில், நாங்கள் சொன்ன தகவல்கள் எல்லாம் 100க்கு 100 உண்மைதான். சம்பவம் நடக்கும் போதே நாங்கள் போய் பார்க்காமலேயே அந்த சம்பவம் நடந்த இடத்திலிருந்து பார்த்த சிலர் எங்களிடம் சொல்லும் விஷயம்தான். அப்படிதான் 2 என்ற படத்தின் அப்படிதான் O2 என்ற படத்தின் உதவி இயக்குனர் எங்களிடம் நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டார் என்று போட எங்களை டார்ச்சர் செய்து சாகடித்து விட்டார் என்று கூறினார். இந்த படத்தை ஒரு குறை பிரசவமாக மாற்றிவிட்டார்கள். அதில் உண்மை இருக்கிறது என்றுதான் நாங்கள் இந்த செய்தியை கூறினோம். வெளி உலகத்திற்கு தெரியாத பல உண்மைகள் எங்களுக்கு தெரியும் என்றார்.